நம்ம முத்துவும் மீனாவும் நகை கடைக்கு வந்திருக்காங்க. கவரிங் நகையை கொண்டு வந்த நகை கவரிங் நகை அப்படின்னு சொல்லி நம்ம முத்துக்கும் சரி மீனாவுக்கும் தெரியவே தெரியாது. கடைசி அங்கே நகைக்கடை உரிமையாளர் தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னம்மா கவரிங் நகையை கொடுத்து தங்க நகை வாங்கலான்னு வந்தீங்களா, எந்திங்கம்மா உங்களை போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம முத்து ஒன்று சண்டை போடுறாங்க. நான் கொண்டு வந்து தங்க நகை தான், நீங்கள் தான் ஏமாத்திட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மீனாவுக்கு தெரிஞ்ச ஆள் தான் அவங்க, அதனால நம்ம மீனாவுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. மீனா இப்படி பண்ணுற பொண்ணு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால முத்து இன்னொரு பக்கம்னா முத்து வந்து நீங்கள் தான் மாற்றிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் அவரு சொல்கிறாங்க, அப்படிப்பட்ட கடைக்காரங்களாம் நாங்கள் கிடையாது, நாங்கள் பரம்பரை பரம்பரையாக நகை கடை வச்சு வரோம், அந்த பொழப்பு பண்ணணும்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது. நீங்கள் சொல்கிறீங்களா நாங்கள் மாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, சப்போஸ் நீங்கள் வரும்போதுலே கவுரி நகையாக இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சுன்னா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம முத்து யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. கூடி சீக்கிரத்தில் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. முத்து சரியான கோவத்தில் வீட்டில் போய் நம்ம அம்மாட்ட கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம மீனா தான் இப்போதைக்கு கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஏன்னா மீனா என்ன நினைப்பாங்க அப்படின்னா, பாட்டிக்கு வேற பிறந்த நாள் வரப்போகுது, இந்த டயத்துல எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு 2 நாள் கழிச்சு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா சொல்ல போறா. அதுக்கு நம்ம முத்துவும் ஓகே அப்படின்னு தான் சொல்ல போறாரு. 2 நாளுக்குள்ளேயே கடைசியில நம்ம விஜயாவும் சரி மனோஜும் சரி அவங்க செய்த தவறை கண்டிப்பா ஒத்துக்கொள்ளவே மாட்டாங்க. நம்ம மீனா மேலேயும் முத்து மேலேயும் பழிக்கு மேல் பழி போட போறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை.